தமிழக அரசு வந்து ஒரு திருத்தம் கொண்டு வந்தது பதிவுத்துறையினுடைய சட்டத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு அதில் கொண்டு வந்திருக்காங்க மாவட்ட பதிவாளராக இருக்கின்றவர்கள் நீங்கள் ஃப்ராடு அதாவது பட்டா கொடுப்பதற்குத்தான் வட்டாட்சியருக்கு உரிமை உள்ளதே வழிய பட்டாவை ரத்து செய்வதற்கு ஆர்டிஓ என்று சொல்லப்படுகின்ற கோட்டாட்சியருக்கு தான் நீங்கள் எவ்வளவு முறை நல்லது சிறப்பாக கொண்டு வந்தாலும் அதை மாற்றுவதற்கு என்ன வழி என்பதை கள்ளன்கள் கண்டுபிடித்து விடுகிறார்கள் வெப்சைட் ஒன்றுக்கலாம் ஆ நிலம் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட்டில் கொண்டு வந்துட்டாங்க அது தெளிவாக ஏற்றிட்டாங்க இப்பொழுது சமீபமாக ஒரு மாதம் முன்பாக அப்பார்ட்மெண்ட்டு கூட பட்டா என்பது சேல் சேல்டீடில் வந்து முதல்ல ஒருத்தர் கையெழுத்து விற்கிறவர் மட்டும் கையெழுத்து போட்டால் போதும்னு இருந்தது ஸோ பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோசடி பட்டா மோசடி கிரையை பத்திரம் நம்மளுடைய சொத்தை வந்து இன்னொருத்தர் வந்து மோசடியாக பட்டா போட்டு ப கிரையம் பண்ணி விற்றுடவே செய்கிறாங்க ஸோ இந்த மாதிரி மோசடி பட்டாக்கள் இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அதை எப்படி ரத்து செய்து முழுவதாக தமிழ்நாடு முழுவதும் அதாவது இந்த வருவாய்த்துறையின் சார்பாக கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அங்கங்கே அந்த கிராமத்துக்கு வர்றது ஏன்பா இது யார் சொத்துப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த இன்னாருடைய சொத்து தாங்க அந்த நின்றுட்டு இருந்தேன் எவனாவது ஒருத்தன் ஒரு இல்லாட்டி ஊரில் இருக்கிற பெரியவர் ஒருத்தர் கூப்பிடுவாங்க ஏங்க அந்த கிழக்கு பக்கம் இருக்கிறது அந்த நாள் மூலையில் இருக்க அந்த மரத்து பக்கத்தில் இருக்கிற சொத்து எந்த சொத்துங்க இன்னாருடைய சொத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் அயில் சொத்துங்க இல்லை நாராயணசாமி நாயக்கர் சொத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் பேரை சொல்லு ஆமாம் தலையாரி என்ன சொல்கிறாரோ அவர் இல்லை இல்லை ஊரில் பெரியவர் இருக்கிறாரோ அவர் மாதிரி எழுதி போயிடுவாங்க ஆனால் இப்பொழுது இரண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இப்பொழுது அது பெருமளவிற்கும் குறைந்திருக்கிறது வெப்சைட் ஒன்றுக்கலாம் ஆ நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் கொண்டு வந்துட்டாங்க அது தெளிவாக ஏற்றிட்டாங்க இப்பொழுது சமீபமாக ஒரு மாதம் முன்பாக அப்பார்ட்மெண்ட்டு கூட பட்டா என்பது யாருடைய பூர்வீகத்தினுடைய யார் பேர்ல இருந்ததோ அந்த பட்டாவிற்கும் இப்பொழுது இருக்கின்ற குறிப்பாக இணைய வழியிலே பட்டா குறிந்தால்தான் இந்த பட்டாவை சொத்து பதிய முடியும் என்கிற ஒரு நிலை ஆனால் ஏற்கனவே நீங்கள் கேட்ட கேள்வி மிகச் சரியான கேள்வி மிக முக்கியமான கேள்வி எப்படி என்றால் ஏற்கனவே பட்டா விழுந்துருச்சு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு முறை எப்படி செய்யலாம் என்றால் யார் பெயரில் பட்டா இருக்கிறதோ அவரே வந்து பதிவு அலுவலகத்திற்கு வந்து தன்னுடைய பெயரில் இருக்கிறது தவறாக விழுந்து விட்டது ஆகவே அவருக்கு நான் எழுதி கொடுத்துறேன் என்று சேல்டீட் ஒன்று அப்படி கொடுக்கலாம் அப்படி இல்லாட்டி பட்டா கொடுப்பதற்குத்தான் வட்டாட்சியருக்கு உரிமை உள்ளதே வழிய பட்டாவை ரத்து செய்வதற்கு ஆர்டிஓ என்று சொல்லப்படுகின்ற கோட்டாட்சியருக்கு தான் உரிமை உண்டு ஆகவே பட்டா தவறாக குறிப்பிட்ட விழுந்திருந்தால் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கான பத்திரங்களை எல்லாம் எடுத்து கொண்டுட்டு போய் ஆர்டிஓ கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்ற கோட்டாட்சியரிடம் போய் நீங்கள் பட்டா ரத்து பத்திரம் பட்டா ரத்து செய்ய மனு கொடுக்கணும் அவர் வந்து விசாரிப்பார் விசாரித்து ரெண்டு பேரையும் அது வந்து ஒரு நீதிமன்றமாகவே கருதப்படும் அந்த நீதிமன்றத்தில் சொல்றது ஆர்டிஓ கோர்ட்னு தான் சொல்லுவாங்க அவருக்கு முழு உரிமை உண்டு அதாவது இந்த நீதிமன்ற ஆமா ரெண்டு ரெண்டு தரப்பு விசாரிச்சு விசாரிப்பாங்க நோட்டீஸ் அனுப்புவாங்க விசாரிப்பாங்க அப்புறம் முறுதி முடிவு பண்ணுவாங்க ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க அங்க வழக்கறிஞர்களும் போய் ஆர்குமெண்ட் பண்ணலாம் முடித்ததுக்கு அப்புறம் இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் தவறாக பட்டாக்கள் இருந்தால் அதை ரத்து செய்து போடுவாங்க அந்த ரத்து செய்த மூலமாக யார் உண்மையான உரிமைதாரரோ அவருடைய பெயருக்கு வந்துவிடும் இதுதான் இப்போதைக்கு இருக்கின்ற வாய்ப்பு ஆனால் மோசடி பண்ணணுன்னே நினைக்கிறாங்க மோசடியாக தான் வேணும்னே பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கும் போது அதை எப்படி நம்ம அதுதான் அது அது அதற்காக சமீபத்தில் தமிழக அரசு வந்து ஒரு திருத்தம் கொண்டு வந்தது பதிவுத்துறையினுடைய சட்டத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு அதில் கொண்டு வந்திருக்காங்க மாவட்ட பதிவாளராக இருக்கின்றவர்கள் நீங்கள் ஃப்ராடு அதாவது இதில் மோசடி நடைபெற்றிருக்கிறது என்பது நீங்கள் தெரிய வந்தால் நீங்கள் தாராளமாக கண்டிப்பாக அந்த பத்திரத்தை ரத்து செய்யலாம் என்று அவர்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறார்கள் இப்போ அந்த உரிமையை அவர்களுக்கு பவர் இருக்கிறதா இல்லையா என்பது இந்த சட்டத்தின் மூலம் திருத்தத்தின் மூலமாக அவர் வைத்திருப்பதன் காரணத்தினாலே இப்பொழுது நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் மோசடி பெறுவர்கள் இதற்கு முன்பாக இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நீங்கள் ஒரு செயல்வியிட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் அல்லது ஒன்றரை பக்கம் இருக்கும் அதுக்கப்புறம் எழுபதுகளில் வந்து அது நாலு பக்கம் அஞ்சு ஆச்சு இன்றைக்கு நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபதுக்கப்புறம் அல்லது ரெண்டாயிரத்து பதினஞ்சிலிருந்தே குறைந்தபட்சம் பதினைஞ்சிலேருந்து இருபது பக்கங்கள் வருது முன்னாடி வந்து ஃபோட்டோ எல்லாம் ஒட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தது அதே மாதிரி ஆதார் கார்டை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க இப்போ மறுபடியும் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க இப்போ லேட்டஸ்ட் இன்னொன்று என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா ஜிபிஎஸ்ஸு கூகுள் ஜிபிஎஸ் கேமரா மூலமாக அந்த ஃபோட்டோ எந்த சொத்து நீங்கள் வாங்க போகிறீங்களோ அந்த சொத்தில் போய் நின்று இது பண்ணி எடுத்து கொடுக்கணும் அதன் மூலமாக குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஜிபிஎஸ்னுடைய சரியான இடம் அப்போ எங்கள் பதிவு செய்யப்படும் இதில் இப்போ மோசடிகள் குறைவதற்கான வாய்ப்புகளை அதிகபட்சம் மேக்ஸிமம் அதுவே இது வரைக்கும் குறைக்க முடியுமோ அதுக்கான வேலையை செய்யணும் அதற்காக நம்ம கிராமத்தில் சொல்ல மாதிரியே பெருசாக காப்பாம் பெருசா என்கின்ற மாதிரி கள்ளந்தான் பெருசு நீங்கள் எவ்வளவு முறை நல்லது சிறப்பாக கொண்டு வந்தாலும் இந்த அடுத்து நிறுத்துவதற்கு கொண்டு வந்தாலும் அதை மாற்றுவதற்கு என்ன வழி என்பதை கல்லன்கள் கண்டுபிடித்து விடுகிறார்கள் ஆகவே இப்பொழுது குறைந்திருக்கிறது அதை மாற்று ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஐம்பது ஐம்பது இருந்ததுன்னா இன்றைக்கி தொண்ணூறு பத்து அப்படிங்கிற அளவிற்கு குறைந்திருக்கிறது விரைந்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் நல்ல முறையிலே இது

சமீபத்தில் வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வழக்கறிஞர் பேசிகிட்டு பொழுது அவங்களுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் கொடுத்துருக்காங்க கூட அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு சென்ட் வந்து இருக்குது அது யாருக்குன்றது இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாது ஆனால் இவர் தான் அனுபவிச்சுட்டு வர்றார் இதை மாதிரி நிலங்களில் இந்த செட்டில்மெண்ட்டு தாசில்தார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒன்று இருக்குதுங்க அது நிறைய பேருக்கு தெரது யாரும் கேட்காத கேட்பாட்டை இருக்கின்ற நிலங்கள் அனைத்தும் அந்த செட்டில்மெண்ட் தாசில்தாருடைய நிலைக்கு போயிடும் அதைத்தான் தான் இன்னொரு இது என்ன பண்ணுவாங்கன்னா அனாதீனம் அப்படிங்கிற அந்த இதுக்குள்ளே கொண்டு போய்டுறான் அனாதீனம் நிலங்கள் எல்லாமே அரசுக்கு சொந்தமான நிலங்கள் அந்த நிலங்களை முழுவதுமாக இந்த செட்டில்மெண்ட் தாசில்தார் தான் எடுத்து வச்சுக்கிட்டு அவர் கொண்டு போய் கொடுக்கணும் யாருக்கு இதில் வந்து கண்டுபிடிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அதாவது எங்கே பண்ணியிருக்காங்க யாருக்குரிய நிலம் இதனுடைய பூர்வீக பத்திரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏ ரிஜிஸ்டரும் அடங்கலும் இது ரெண்டு தாங்க நிலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிகள் ஏ ரிஜிஸ்டரில் பழைய பூர்வீகத்தில் நிலங்கள் யார் பெயரில் இருந்தது என்பதை தெளிவாக காட்டுகின்ற அந்த பத்திரம்தான் ஏ ரிஜிஸ்டர் அடங்கல் என்பது அந்த நிலத்தில் யார் இப்போ இருக்காங்க பொதுமக்கள் இன்னொன்று மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது பட்டா என்பது நிலத்தினுடைய உரிமை அல்ல தெளிவாக பல நீதிமன்றங்கள் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை தெளிவாக சொல்லியிருக்கிறது பட்டா இருக்கா பட்டா இருக்கா பட்டா இருந்தால் மட்டும் நீங்கள் நிலத்தினுடைய உரிமையாளர் ஆக முடியாது பட்டா என்பது இன்றைய தேதியில் நிலத்தில் யார் இருக்கிறார்கள் என்பதற்கான சுவாதீனத்தை காட்டுகின்ற ஒரு நில ஏடே தவிர வேற ஒன்றும் கிடையாது இதுதான் உண்மை இப்போதைக்கு நன்றி சார்